வெற்றி நிச்சயம். சுவாமி vivekanandar அமெரிக்காவில் தங்கியிருந்த சமயம் ஒரு நாள் நீரோடைக்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். ஓடையின் மேல் சிறு பாலம் இருந்தது. சில இளைஞர்கள் அந்த நீரோடையில் பலூன்களை ஒரு நூலில் கட்டி மிதக்க விட்டிருந்தார்கள். நூலின் இருபுறமும் ஒரு கல்லோடு இணைக்கப்பட்டிருந்தது. நீரின் அசைவுக்கு ஏற்றாற்போல் நூலில் கட்டப்பட்டிருந்த பலூன்களும் நீரில் அசைந்து கொண்டிருந்தன. இளைஞர்கள் பலர் பாலத்தின் மேல் நின்று அந்த பலூன்களை சுட முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒருவர் கூட ஒரு பலூன் கூட சுட முடியவில்லை. இதை பார்த்து கொண்டிருந்த vivekanandar முகத்தில் மெலிதான புன்னகை அரும்பியது. இதை கவனித்த அந்த இளைஞர்களில் ஒருவன் விவேகானந்தரிடம், இந்த பலூன்களை சுடுவது ஒன்றும் எளிதான காரியம் அல்ல. நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், அப்போது தெரியும். இந்த பலூன்களை சுடுவது ஒன்றும் சுலபமான காரியம் இல்லை என்று கூறி அந்த இளைஞன் ஒரு துப்பாக்கியை விவேகானந்தரின் கையில் கொடுத்தான். vivekanandar அந்த இளைஞனிடமிருந்து துப்பாக்கியை வாங்கி குறிபார்த்து சுட ஆரம்பித்தார். மொத்தம் 20 பலூன்கள் நூலில் கட்டப்பட்டிருந்தன. 20 பலூன்களையும் ஒன்று கூட குறி தவறாமல் அனைத்தையும் சுட்டு வீழ்த்தினார். இளைஞர்களுக்கு மிகுந்த ஆச்சரியம். அவர்கள் விவேகானந்தரிடம், நீங்கள் துப்பாக்கி சுடுவதில் ஏற்கனவே நல்ல பயிற்சி பெற்றவராக இருக்க வேண்டும். ஆகையால் தான் உங்களால் அனைத்து பலூன்களையும் குறி தவறாமல் சுட முடிந்தது என்று கூறினார்கள். vivekanandar அவர்களிடம், நான் என் வாழ்க்கையில் முதன் முறையாக துப்பாக்கியை இப்போதுதான் தொடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு அந்த இளைஞர்கள், அப்படியானால் உங்களால் எப்படி குறி தவறாமல் அனைத்து பலூன்களையும் சுட முடிந்தது என்றனர். மனதை ஒருமுகப்படுத்தினால் பலூன் சுடுவதில் மட்டுமல்ல, செய்யும் எல்லா செயல்களிலும் வெற்றியை நிச்சயமாக பெற முடியும் என்று பதில் சொன்னார் vivekanandar. நன்றி, வணக்கம்.